இந்திய தலைநகர் டெல்லியின் NCR பகுதியில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் டெல்லி NCR நகரில் இன்று அதிகாலை 5:36 மணியளவில் ஏற்பட்டது. முதற்கட்ட தகவல்களின்படி இந்த நிலநடுக்கம் டெல்லிக்கு அருகில் அமைந்திருந்ததுடன் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ரிக்டர் அளவுகோலில் 4.0 பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தின் அதிர்வு குடியிருப்பு பகுதிகளில் உணரக்கூடிய அளவில் சக்தி வாய்ந்ததாக அமைந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பலர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் இந்த நிலநடுக்கம் காரணமாக இதுவரை உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த குளிர்கால சூறாவளி தாக்குதல்கள் அவ்வப்போது ஏற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கென்டக்கி, ஜார்ஜியா உள்ளிட்ட மாகாணங்களில் ஏற்பட்ட சூறாவளி தாக்குதலில் பலர் சிக்கிக் கொண்டனர். கென்டக்கியில் 8 பேர் உட்பட இதுவரை மொத்தமாக 9 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இது பற்றி கென்டக்கி மாகாண கவர்னர் ஆண்டி பிஷியர் தெரிவிக்கையில், கடந்த 24 மணி நேரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். மற்றவர்களை தேடும் மற்றும் மீட்கும் பணியும் நடந்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். சூறாவளி தாக்குதலால் டென்னசி, கென்டக்கி மற்றும் வெர்ஜினியா உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் வெள்ளம் ஏற்பட்டு வாகனங்கள் வெள்ள நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. வீடுகள், கட்டிடங்களை வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. சில பகுதிகளில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.